வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே காடாம்புலியூரில் சமத்துவபுரம் உள்ளது. அங்கு 10 முதல் 15 வயதிற்கு உட்பட்ட 5 சிறுவர்கள் வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்தனர். டீ குடியிருப்பு பகுதியில் முதல் தளத்தில் பிளாஸ்டிக் பக்கெட்டில் பைப்பு போன்ற ஒரு பொருள் இருந்தது. அந்த பொருளை சிறுவன் கோவிந்தராஜ் எடுத்து கீழே வீசினான். திடீரென அந்த பொருள் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. அந்த பகுதியே புகை மண்டலமானது. மர்ம பொருள் வெடித்ததில் சிறுவர்கள் வெங்கடேஷ், முகேஷ், ராஜவேல், ராஜேஷ் ஆகியோர் காயமடைந்தனர். கோவிந்தராஜ் காது பாதிக்கப்பட்டது. 5 பேரும் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவம் குறித்து காடாம்புலியூர் போலீசார் விசாரிக்கின்றனர். வெடித்த மர்ம பொருள் என்ன என்பது குறித்து மாவட்ட SP Jayakumar ஆய்வு செய்தார். சமத்துவபுரத்தில் மர்ம பொருள் வெடித்த சம்பவம் அப்பகுதி மக்களை பீதியடைய செய்துள்ளது. கர்நாடக பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அணைகளில் உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் தமிழக காவிரி கரையோர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 28,000 கன அடி நீர்வரத்து பதிவாகியுள்ளது. கனமழை தொடர்வதால் நீர்வரத்து மேலும் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் Hogenakkal main falls, Cine falls, 5 ஃபால்ஸில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. பாதுகாப்பு நலன் கருதி டூரிஸ்டுகள் அருவியில் குளிக்க மற்றும் போட்டிங் செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இதனால் டூரிஸ்டுகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். சேலம் ஆத்தூர் பழனியாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்லமுத்து, வயது 75. நேற்று தனது டூவீலரில் சேலம் சென்னை ஹைவேயில் கொத்தாம்பட்டி டு பழனியாபுரம் பயணித்தார். அப்போது பின்னால் வந்த சொகுசு கார் செல்லமுத்துவின் டூவீலர் மீது மோதியது. இதில் செல்லமுத்து தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்து ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தார்.
ஸ்பாட்டிற்கு வந்த ஹைவே போலீசார் செல்லமுத்து உடலை கைப்பற்றி ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். வழக்கு பதிவு செய்த ஆத்தூர் போலீசார் சொகுசு கார் அதிவேகமாக வந்ததால் விபத்து ஏற்பட்டதா என்ற கோணத்தில் விசாரிக்கின்றனர். கோவை வெள்ளக்கிணறு தி ஹில்சைடு பெர்ப் சர்வதேச பள்ளியில் மண்டல அளவிலான செஸ் போட்டிகள் துவங்கின. Regional Association of International Schools and Tamil Nadu Cambridge பள்ளிகள் கூட்டமைப்பு இணைந்து இந்த போட்டிகளை நடத்துகின்றனர். போட்டியை பள்ளி தலைவர் நித்யா கோகுல் துவக்கி வைத்தார். போட்டியில் கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த சர்வதேச பள்ளிகளில் படிக்கும் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். அண்டர் 8 முதல் அண்டர் 19 வரை பல்வேறு பிரிவுகளில் மாணவ மாணவிகளுக்கான போட்டிகள் தனித்தனியே நடத்தப்படுகிறது. போட்டிகள் பல்வேறு சுற்றுகளாக நடத்தப்படும். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.
நாங்கள் த ஹில்சைட் பெப் ஸ்கூல் மூலியமாக இன்னைக்கு செஸ் டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்கோம், which will come under the Regional Association of Cambridge Schools. இந்த Regional Association of International Cambridge Schools வந்து Tamil Nadu Association of Cambridge Schools சார்பாக நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த அசோசியேஷனில் மாணவர்களை எல்லா வருஷமும் அவங்களோட திறமையும் அவங்களோட எபிலிட்டியும் அவங்க ஷோகேஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக அமையுது. ஸோ அதை நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுல நாங்கள் ஹில்சைட் ப்ரெப் ரொம்ப பெருமையை கொள்கிறோம். Thank you so much.
Chess காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா around 25 schools have participated and 319 students and boys and girls கேட்டகரிக்கு நாங்கள் நடத்துகிறோம். அண்ட் இதில் வந்து under 8 years boys, under 8 years girls, under 10 years boys, 10 years girls, And under 12 years boys and girls, 14 years boys and girls, 17 years boys and girls and 19 years boys and girls நடத்துகிறோம். ஸோ மார்னிங் வந்து we had an inauguration, a small inauguration, and this inauguration was inaugurated and the chess tournament துவக்கி வச்சது வந்து எங்களுடைய executive director Mrs Nithya Gokul, and we have called association chief arbiters from Coimbatore District Chess Association, and tournaments நல்லபடியாக போயிட்டுருக்கு.
சென்னையின் பல இடங்களில் விநாயகர் சிலை ஊர்வலம் நடந்தது. மெரினா கடற்கரை, பட்டினப்பாக்கம், காசிமேடு, எண்ணூர் போன்ற இடங்களில் சிலைகள் கரைக்கப்பட்டு வருகின்றன. வண்ணாரப்பேட்டை பகுதியில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் மற்றும் வீட்டில் வைத்து வழிபட்ட சிலைகள் காசிமேடு துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டன. துறைமுகத்தில் நீச்சல் வீரர்கள் துணையுடன் ராட்சத கிரேன்கள் மூலம் சிலைகள் கடலில் கரைக்கப்பட்டன. மெரினா கடற்கரையில் மொத்தம் 1565 சிலைகள் கரைக்கப்படுகின்றன. ஊர்வலத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் மாநகர் முழுதும் 16,500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.